Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டியில் மோடி அமித்ஷா மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அம்பேத்கர் பெரியார் மார்க்சிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் மனு அளித்தனர். அந்த மனுவில் இந்திய பாராளுமன்ற தேர்தலின் போது இந்து மற்றும் முஸ்லிம் மக்களிடையே மத கலவரத்தை தூண்டும் விதமாக குஜராத் மாநிலம் காந்தி நகரில் தேசிய பிரதமர் மோடியை கண்டித்தும் பதினைந்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை மிரட்டல் விடுத்து வேட்புமனுக்களை வாபஸ் பெற செய்த amersha ஆகியோர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோரியும் பிரதமர் modi amersha ஆகியோரை தேர்தல் விதிமுறைகளின்படி தகுதி நீக்கம் செய்து தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க வேண்டிய பரிந்துரையும் அப்பகுதியில் மீண்டும் தேர்தல் நடைபெற வலியுறுத்தியும் கர்நாடக மாநில பாலியல் குற்றம் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ரெவன்னா உள்ளிட்ட பாலியல் குற்றவாளிகளை நூரா பாரக் அடிப்படையில் தண்டனை வழங்க கோரியும் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான மாரியம்மன் கோவிலுக்குள் பட்டியல் ஜாதி சார்ந்த மக்களை வழிபாடு செய்ய விடாமல் வழிபாட்டு உரிமையை தடுக்கும் விதமாக பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சிலர் நடத்திய ஜாதி வெறி ஆட்டத்தை கண்டித்தும் பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு உடனடியாக பாதுகாப்பு வழங்கிடவும் அவர்கள் வழிபாடு செய்ய உரிமையை மீட்டு எடுக்க வேண்டும், ஜாதிய வெறி ஆட்டத்தை நடத்திய கும்பல் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை வலியுறுத்தியும் தலைவிரித்தாடும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை உடனடியாக ஒழித்திடவும் தமிழ்நாடு பெண் காவலர்களை சமூக வலைத்தளங்களில் இழிவுபடுத்தி வரும் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வலியுறுத்தியும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் தங்கள் கோரிக்கை மனுவை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அளித்தனர். கோவில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவராமலிங்கம்.
அக்கா அக்கா ஒரு நிமிஷம் அக்கா அக்கா ஒரு நிமிஷம்.
பேசிட்டு இருக்காங்க. இது வந்து தேர்தல் ரூல் படி தப்பு. அதனால் வந்து அவங்கள வந்து தகுதி நீக்கம் செய்யணும், தேர்தலில் தடை விதிக்கணும் போட்டியிடுறதுக்கு அப்படின்னு சொல்கிறோம்.
அதுமாரி இந்த சவுத் மீடியாவும் தடை செய்ய சொல்லி ம். ரோடு ரோடுகளில் நடமாட கூட முடியல. அன்னைக்கு ஒரு வயசான ஆளை ஏற்றிட்டு போய் அடித்து செல்ஃபோன்லாம் பறித்து பிடிங்கிட்டு விட்டானுங்க.
கஞ்சா போதையில்
பாவம் அங்கேருந்து எல்ஐசி இந்த ரோட்லேருந்து நடந்து வந்தார். நான் என்னடா நடு ரோட்டில் நடந்து வரான்னு சொல்லிட்டு வண்டியை திருப்பி வந்து அவரை ஏற்றிட்டு என்ன விஷயம்னு கேட்டால், இந்த மாதிரி என்னை வண்டியில் ஏ லிஃப்ட் கொடுக்கோம் இறக்கி விட்றேன்னு சொல்லி ஏற்றிட்டு கொண்டு போயிட்டான் தம்பி. கொண்டு போய் அடித்து சட்டையெல்லாம் கிழிச்சி அவர்கிட்ட இந்த பணம் இதெல்லாம் பிடுங்கிட்டு விட்டாங்க.
ம்.
போதையில் கஞ்சா போதையில்.
ஆமாம், அதனால் பரிந்து ஆமாம் பரிந்துரைங்க.
சரி, இதெல்லாம் எஸ்பி நாலேஜ்.